Happy New Year. துரலாமல் சங்கீதமாய், துணையில்லாமல் சந்தோஷமாய், ஜோடி சேருங்கள் இளைஞர்களே, ஆடி பாடுங்கள் இளமையிலே. வாழ்க்கையெல்லாம் வசந்தமே, வாசமலர்கள் நம் உள்ளமே. நேற்று போனது பழைய கதை, இன்று வந்தது புதிய கதை. பிறந்து சிறந்து வளர்ந்து வாழ்கவே. நல்லோர்கள் வாழ்வை காக்க, நமக்காக நம்மை காக்க. Happy new year.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு மிக சிறப்பாக நம்மளை மகிழ்வித்து இந்த நிகழ்ச்சியை துவங்க நமது ஆர்கெஸ்ட்ரா இயக்குனர் அமல்ராஜா அவர்கள் அவர்களுக்கு அகில இந்திய தமிழ்ச்சங்கம் சார்பாக, யூனிக் அரங்கல் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
நம்முடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் கௌரவ தலைவர் செயற்பொறியாளர் பழனிசாமி ஐயா அவர்கள் இந்த நூலாடையை பயனாடையாக அணிவித்து சிறப்பு செய்கிறார். ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்து நம்மளை உற்சாகப்படுத்திய அமுல்ராஜ் அண்ணா அவர்களை உற்சாகப்படுத்தலாம். சிறப்பு.
நமது நிர்வாகிகள் கலந்து முடிவு பண்ணியிருந்தோம். அப்போ வந்து நமது கௌரவ தலைவர் ஐயா வந்து என்ன சொன்னார்னா, ஃபர்ஸ்ட் அமல்ராஜை கூப்பிடணும் அப்படின்னாரு. அவர் இல்லாத ஒரு நிகழ்ச்சி இருக்காது அப்படின்னு சொன்னார். அதே போல இப்போ வந்து பாடிட்டு இருக்கிறத பார்த்த உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னாரு. வந்த பிறகுதான் ஃபர்ஸ்ட் ஒரு மேலோட்டமா ஒரு முதல் பாடல் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். நீங்க வந்த பிறகு சிறப்பான பாடல் வந்து அவர் பாடுவாருன்னு சொல்லி மீண்டும் அவரை பார்ப்போம். நன்றி. அடுத்து நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் ஆசிரியர் குழு தலைவர் தலைவரும் விவேகானந்தா பள்ளியின் முதல்வருமான மோகன்ராஜா அவர்கள் நமது நமது ஒவ்வொரு நிகழ்வுக்கும் மிகவும், அதாவது அவர் பள்ளியில வந்து பன்னெண்டு ஆண்டுகளாக முதல்வராக இருக்கார். இரவு பகலாக அந்த பள்ளிக்காக உழைக்கிறார். அப்படி இருக்கும் வேலையில கூட நம்ம நைட் வந்து பத்து டு பதினோரு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்போம். சில டைம் ஒரு மணிக்கு வீட்டுக்கு வந்து சேருவார். நமது நிகழ்ச்சியுடைய தொகுப்பாளர் மட்டுமல்ல, ஒரு ஏற்கனவே களஞ்சியம் நிகழ்ச்சியில தொகுப்பாளராக அவரை பார்க்கறப்பதான் எனக்கு ரொம்ப அவரை வந்து பிடிச்சது. ஏன்னா ஒரு படத்துக்காக அவர்கள் பல்வேறு தொலைக்காட்சியில வந்து தொகுப்பாளர்கள் இருப்பாங்க. அவங்கள மிஞ்சுற அளவுக்கு மிக சிறப்பாக அவர் தொகுப்பு வழங்குறார். அது ஒரு நாள் நான் கூப்பிட்டு நம்மளுடைய நிகழ்ச்சியில ஆரம்பிட்டு இனிமேல் நீங்க வந்து தொகுப்பாளர் நீங்க தான் வரணும்னா நிறைய அப்பப்போ நான் வந்து அவர் மைக்கை வாங்கிக்குவேன். இருந்தாலும் அவருக்கு வந்து ஒவ்வொருத்தரை பத்தியும் அவரை பேசி மிக சிறப்பாக இன்னைக்கு வந்து அவர் தொகுப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அவருக்கும் நமது அகில இந்திய tamilsangam சார்பாக இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பத்தி சொல்லணும்னா இன்னைக்கு நைட் ஃபுல்லா சொல்லிட்டே இருக்கலாம். தனக்கு கிடைச்ச வாய்ப்பை, தனக்கு கிடைச்ச பணியை தனக்கு மட்டுமே எடுத்து வச்சுக்காம சோ எல்லாரும் சிறப்படையணும் அப்படின்னு நினைக்கிறதுல ஒரு முக்கியமான சேலத்துல விட்ட எண்ணக்கூடிய ஒரு நபர்கள்ல ஒரு முக்கியமான நபர் நம்முடைய கோவிந்தராஜன் அவர்கள். கிட்டத்தட்ட முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்டவங்களுக்கு வந்து அரசு பணி, நீங்க அரசு பணின்றது நிறைய பேர்த்துடைய கனவு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ அந்த மாதிரி ஒரு முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க நீங்க அரசு பணியில அவங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமா ரொம்ப அழகா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நம்முடைய யூனிக் அகாடமி, நம்முடைய கல்வியாளர் ஜே கோவிந்தராஜன் அவர்கள். ஒரு பலத்தை கைத்தறல் கொடுக்கலாம். அதாவது தாங்கிட்ட வந்து உதவி கேட்கிறவங்களுக்கு வந்து உதவி பண்றது ஒரு விதமான மனசு, தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கு ஒரு உதவி வேணும் அப்படின்னு சொன்னா தானா முன்னாடி போய் நின்று உதவி பண்றது பேர் மனசு. அந்த பெரு உள்ளத்தை உடையவர் தான் நம்ம கோவிந்தராஜ் அண்ணா. இந்த அகில இந்திய tamilsangam எதுக்காக அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்மளுடைய தமிழ், நம்மளுடைய தாய்மொழி தமிழ். இன்னைக்கு வந்து ஒருத்தரை ஒரு சமூகத்தை வந்து நம்ம அடிமைப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய மொழிய அவங்களுடைய பற்ற புடிங்கிட்டாவே போதும், அவங்களை அடிமைப்படுத்திடலாம். சோ அந்த விதத்துல பல நூறு ஆண்டுகளாக நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மொழி அப்படின்னு சொன்னா நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழி மட்டும்தான். அந்த தமிழ் மொழிக்கு தான் மட்டும் உழைச்சா போதாது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு நூத்தி முப்பது நூத்தி நாற்பது பேரை கூட்டிட்டு போய் டெல்லி வரைக்கும் போய் போராடி தமிழுக்கு இன்னைக்கு வரைக்கும் பெருமை சேர்த்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அது வந்து மிகுந்த மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு எல்லாருமே சொல்லுவோம் தமிழ் தான் நம்முடைய தாய்மொழி, தமிழ்ல பேசணும், தமிழ்ல படிக்கணும், தமிழ்ல வந்து நம்முடைய விருப்பங்களா வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். சொல்றது மட்டுமே இல்லாம செய்யக்கூடிய செயலாகவும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் ஒவ்வொரு நிகழ்வும் தமிழ் சார்ந்து பாத்தீங்கன்னா கொண்டு போயிட்டே இருக்காரு. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சோ எல்லா விஷயமும் அண்ணா வந்து என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவார், என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டே இருப்பாரு டெய்லியும். கிட்டத்தட்ட நேத்து கூட பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோட கடைசியா நான் பேசின நபர் பாத்தீங்கன்னா நம்ம கோவிந்தராஜ் அண்ணா மட்டும்தான். கிட்டத்தட்ட நைட் ஒரு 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 மணி நேரம் பக்கம் நான் பேசினோம். நைட் ஒரு பதினொன்றரை மணிக்கு தான் அண்ணன் பேசி நான் முடிச்சேன். அண்ணன் பேசி முடிச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நியூ இயர் பிறந்துருச்சு ஒரு இருபது நிமிஷத்துல. சோ இந்த இன்னைக்கு நிறைய பணிகள் இருக்கும். சோ இருந்தாலும் நம்மளுடைய அகில இந்திய தமிழ்ச்சங்கத்துடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய அனைவரையும் மீண்டும் ஒரு முறை அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக மனமுவந்து வருக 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 நினைக்கிறேன்.
ரா அனுபாரதி அவர்கள்.
கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனர் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்த நரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி அன்னபாரதி. தொடர்ந்து அண்ணா அவர்களுடைய வரவேற்பு.
பொறியாளர் கௌரவ தலைவர் பழனிசாமி ஐயா அவர் அண்ணன் அவர்களும் எஸ்பி மோகன் ஐயா அவர்களும் பொன்னாடை பொருத்தி சிறப்பிப்பார்கள். அவருக்கு தாத்தா பாட்டி, தாத்தா வந்து பிஎஸ்என்எல் ஆஃபீஸர் வந்து விஆர்எஸ் வாங்கிட்டு முழுக்க ரெண்டு அவருக்கு ரெண்டே ரெண்டு பொண்ணுகள், ரெண்டு பொண்ணுமே ரெண்டு பேங்க்ல ஒர்க் பண்றாங்க மேனேஜரா. நான் வந்து உண்மையிலேயே பார்த்து சந்தோஷப்பட்டது என்னன்னா அவர் தாத்தாவும் பாட்டியும் தான். ஏன்னா ஒரு குடும்பம் அப்படின்றது எவ்வளோ முக்கியம். இப்போ நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கோம், நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு இருக்கப்ப குழந்தைகளை வந்து எவ்வளோ கஷ்டப்படுறோன்றதை பார்க்குறப்ப இவங்களை பார்த்து நான்லாம் புறம்படுவேன். ஏன்னா ஒரு குழந்தைகளுக்காக நம்மளுடைய வேலையை விஆர்எஸ் வாங்கிட்டு ரெண்டு பொண்ணுங்களுடைய, ஒரு பெரிய பொண்ணுக்கு பையனும் சின்ன பொண்ணுக்கு பொண்ணு இருக்காங்க, ரெண்டு பேரும் ஸ்கூல்ல சேர்த்திட்டு ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே வீடு எடுத்து இவங்க தருமபுரியிலேருந்து சேலம் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே இவங்களை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவங்க உடனே நம்ம இயக்கத்துல வந்து வரணும்னு சொல்லி ஐயா வந்து மக்கள் தொடர்பு அதிகாரியாகவும் அம்மாவை வந்து துணைத் தலைவராகவும் இந்த இயக்கத்துல நம்ம நியமிச்சிருக்கோம். நீங்களும் வாங்கம்மா, ஏன்னா வந்து பா பாப்பாவுக்கு பக்கத்துல நின்று பொன்னடி. இப்போ நம்ம ஐயா வந்து எஸ்பி ஐயா வந்து பாப்பாவுக்கு போடுவார். அண்ணா நீங்களும் பார்க்கலாம். இல்லை இல்லை இல்லைங்க, அண்ணா நீங்கள் வா, நீங்கள் வருங்க.
சரி, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நோட் பண்ணி ஒவ்வொருத்தரும் இவங்களை கூப்பிட்டு ஒவ்வொரு மேடையை ஏற்றிட்டு இருக்காங்க. இப்போ என்னுடைய இது என்னன்னா, கல்வி மாணவர், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், இந்த மாணவர்களை ஊக்குவித்தால் நம்ம நினைக்கிறத சாதிக்கலாம், அடுத்த தலைமுறையை நல்ல முறையில கொண்டாடலாம் என்ற நோக்கத்துல தான் நம்ம ஒவ்வொரு டைமும் பண்றோம். அப்படி வரப்ப இந்த பாப்பெல்லாம் வந்து இன்னைக்கு நம்மளுக்கு தொடர்ந்து ஒரு ஆறு ஏழு மீட்டிங்ல வந்து அவங்க தமிழ் தாய் வாழ்த்து பாடுறாங்க. இந்த மாதிரி பல இயக்கத்துல வந்து அவங்களை கூப்பிடுறாங்க. ஸோ இன்னும் ஒரு இவங்களுடைய வளர்ச்சியெல்லாம் எங்கேயோ இருக்கும். இன் ஃபியூச்சர்ல வந்து நம்ம இது அத்தனையுமே ரெக்கார்ட் பண்ணி அகில இந்திய tamilsangam யூடியூப்ல வந்து நம்ம போடுறோம். உலகெங்கும் இருந்து இந்த நிகழ்ச்சியை வந்து பார்க்குற அளவுக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பண்றது எல்லாமே ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு பிறகு பார்த்தோம்னா அன்னைக்கு நம்ம உறுப்பினர் ஒரு ரெண்டு கோடி பேர் இருப்பாங்க. அந்த டைம் இது எந்த அளவுக்கு இன்னும் இவங்களுடைய சின்ன வயசு இதெல்லாம் பார்க்கறது இருக்குன்றது தெரிஞ்சுக்கலாம். நான் போன வாரம் வெள்ளிக்கிழமை நான் சென்னை போயிருந்தேன். வியாழன் வெள்ளி சனி நான் சென்னை கிளம்புல இருந்தேன். அப்போ வந்து எஸ்பி முத்துராமன் அவர்களுடைய ஒரு நிகழ்வுல நான் கலந்துக்கிட்டேன். மீனா வந்து அந்த நிகழ்ச்சியில வந்திருந்தாங்க சிறப்பு விருந்தினரா. அப்போ சொல்றப்ப பாப்பா மாதிரி குழந்தையா இருக்கிறப்ப ரஜினியோட வந்து அவங்க நடிச்சாங்க. அதே வந்து பெரிய பொண்ணாயி ஆஹ் மணியாவும் நடிச்சாங்க. அப்ப அது படத்துல நடிக்கிறது அப்படின்றது நம்ம இப்படி நடிச்சாங்கன்னு என்ன சொல்றோம். பட் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்காங்க, அவங்களுடைய உயர்ப்பு இருந்தது அப்படின்றதெல்லாம் அவர் எடுத்து பேசிட்டு இருந்தார். ஸோ அப்போ என்னன்னா ஒரு இப்ப இந்த மாதிரி இப்ப இருக்கிறதுக்கும் இன்னொரு பத்து இருபது வருஷத்துக்கு கழிச்சு பாக்குறதுக்கும் அன்னைக்கு இவங்கெல்லாம் பார்க்கும்போது இவ்வளவு ரெக்கார்டா இருக்காங்க. நாமளாம் சின்ன வயசுல இருந்ததெல்லாம் எந்த ஒரு ரெக்கார்டும் எடுத்து பார்க்க முடியாது. அதுக்கெல்லாம் வந்து நம்ம அகில இந்திய tamilsangam மூலியமா உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதை பயன்படுத்துறதுக்கு சந்தோஷம். அதே போல இந்த நிகழ்ச்சி முத்துகால் நம்ம வந்து அகில இந்திய தமிழ்ச் சங்கத்துல இந்த மாதிரி ஒரு நிர்வாகிகள் கூட்டம் நடத்தணும்னு சொல்லி அண்ணாட்ட சொன்ன உடனே நம்ம இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுங்கன்ட்டாரு. சொன்ன உடனே இப்ப மட்டும் இல்ல, ஆரம்ப கட்ட நிகழ்ச்சியை வந்து நீங்க நம்ம இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுங்க, எந்த தொகையும் வேணா நம்ம இடமே இருக்கு, நீங்க வந்து tamilsangam அங்க வெளியில எல்லாம் தேடுறீங்கன்னு சொன்னாரு. இருந்தாலும் வெளியில வரவங்களுக்கு சௌகரியமா இருக்கும்னு சொல்லி நம்ம அங்க பண்ணிட்டு இருந்தோம். இது நம்ம நிர்வாகிகள் கூட்டம், நம்ம தமிழ் உறவுகள் எல்லாமே நம்ம சந்திச்சு ஒரு நாளைக்கு நம்ம எல்லாருமே ஒவ்வொருத்தரை பத்தி நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும். நான் மட்டுமே அண்ணா தெரியும், சார் தெரியும், இப்ப ஒரு பத்து பேர் எல்லாத்துக்கும் நான் பேசிட்டு இருக்கிறத விட எல்லாருமே நாளைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா டக்குன்னு அவர்கிட்ட பேசலாம். ஏன்னா நம்ம நம்ம கூட இருக்கவங்க எல்லாமே யாரு என்ன அப்படின்றதெல்லாமே தெரிஞ்சுக்கணும், நம்ம இயக்கம் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அப்படின்றதுக்காக தான் இந்த புத்தாண்டுல நம்ம இந்த ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம். அண்ணாவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பணிகள் எவ்வளவு இருக்கும் அப்படின்றது எங்களுக்கெல்லாம் தெரியும். ஒவ்வொருத்தருமே முக்கியமானவங்க. இருந்தாலும் அவருடைய பதவி சேலத்துல இருக்கக்கூடிய இதுல ஒரு மிக உயர்ந்த பதவியில் இருக்காரு. அது மட்டும் இல்ல, நிறைய பணிகள் இவர்கிட்ட போனா நடக்க நடக்காத நிகழ்ச்சியும் நடக்கும். அந்த அளவுக்கு, அதாவது என்னன்னா அதை உள்ள எடுத்துக்கிட்டு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி. இப்ப நானே கூட பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மிலிட்ரியில இருந்து ரிட்டையர்டு, அவரு என்கிட்ட கிளாஸஸ்ல எடுத்திருந்தாரு. அப்புறம் ரயில்வேல எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி ரயில்வேல ஒர்க் பண்றாரு. யார் சொன்னாங்கன்னு தெரியல, அவர் ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு வீடு அப்ரூவல் வாங்குறதுக்கு அப்ளை பண்றப்ப சாரோட ஃப்ரெண்டு அவங்க ரிலேஷன் அப்படின்ற மாதிரி சொல்லி என்கிட்ட சொன்னோடனே, நான் ஏற்கனவே இது வரைக்கும் நான் அண்ணாவை போய் ஒரு ரெக்கமெண்டேஷன் கேட்டதில்லை. ஆனால் அவர் கூப்பிட்டு போனேன். போன உடனே என்னாச்சு தெரியுமா, நீ எதுக்கு வந்த, போன் பண்ணியிருந்தா போதும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே அவங்க சம்மந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு, இவர் மிலிட்ரியில இருந்து நாட்டுக்காக நாம இங்கெல்லாம் வந்து இவ்வளவு சந்தோஷமா இருக்கோம்னா அந்த நம்மளை சுத்தி இருக்கிற மிலிட்ரிஸ் உடைய பங்கு எவ்வளவு இருக்கும் அப்படின்றத அந்த இடத்துல அவருடைய உணர்வுபூர்வமா சொல்லிட்டு உடனே அவங்களுக்கு ரெடி பண்ணி எவ்வளவு சீக்கிரம் பண்ணுமோ பண்ணி கொடுத்தாரு. அதுக்கு அடுத்தது ரிட்டர்ன் அது பண்ணி அவங்களுக்கு கிடைச்ச உடனே எனக்கு என்ன பண்ணாங்கன்னா ஃபோன் பண்ணி எனக்கு thanks சொன்னாங்க. எனக்கு thanks சொல்ல விட அண்ணாக்கு தான் சொல்லணும் அப்படின்னு. அப்புறம் ஒரு நான் சொன்னேன், நீங்க நீங்க நேராக பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு போயிட்டு நேராக அங்கே கொடுத்துட்டு நீங்களே, நான் வர மாட்டேன், நீங்களே போய் சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அப்ப என்ன அப்படின்னு சொன்னா, அப்படி எத்தனை பேருக்கு எவ்வளவு விதமான விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காரு அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இன்னைக்கு ஒரு இடத்துல உயர்ந்த நிலைக்கு போயிட்டாங்கன்னா சாதாரண ஆட்கள்லாம் அவங்க சந்திக்கிறதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. அந்த மாதிரி அவர் கிடையாது. நல்ல எளிய மனம் உள்ளவர். பல பேருக்கு நிறைய, அதாவது அவரால் என்ன முடியுமோ அதை வந்து பண்ணியிருக்காரு. கல்வி கல்வித்துறையிலே ஆகட்டும், கல்வி பணியிலே ஆகட்டும், பல மாணவர்களை வந்து இன்னைக்கு படிக்க வைக்கிறதுக்கான நிதி உதவி பல்வேறு சமுதாய சமுதாயத்துக்கு நான் அவர் வந்து செஞ்சிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது நம்ம tamil அப்படின்னு சொன்ன உடனே அவர் அவர் வந்து களஞ்சியம் மன்றம், tamil இலக்கிய மன்றம் அவங்க பண்ணியிருக்காங்க. tamil சார்ந்த வருஷத்துக்கு ஒரு நிகழ்ச்சி பண்றாங்க, மிக சிறப்பான நிகழ்ச்சி. இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஃபிக்ஸ் பண்ணியிருந்ததை, ஏன்னா அன்னைக்கு வந்து முக்கியமான தினங்கள், முக்கியமானவர்கள் எல்லாத்தையுமே அன்னைக்கு நம்ம வச்சு பண்ணும்போது பல பேர்கள் வர முடியாத சூழல் வரும்னு சொல்லி அதை வந்து அடுத்த மாதம் அந்த தேதி ஐயா வந்து மாத்திருக்காரு. அந்த அந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்கிய பிரமுகர் ஒருத்தரை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம ஒரு நிகழ்ச்சின்னு வரும்போது அந்த வரக்கூடிய அத்தனை பேரும் மகிழ்விக்கணும் அப்படின்ற இதுவும், அதே மாதிரி மாணவர்களை வச்சுதான் முழுக்க அவங்க நிகழ்ச்சி இருக்கு. சென்ற ஆண்டு நிகழ்ச்சி வந்து பாக்குறப்ப மிகப்பெரிய சந்தோஷமா இருந்தது. அந்த மாதிரி அடுத்த மாத நிகழ்ச்சி அண்ணன் வச்சிருக்காரு. அதுல எல்லாம் பிப்ரவரி ஒன்பது அந்த நிகழ்ச்சியும் நம்ம எல்லாமே சேர்ந்து அந்த நிகழ்ச்சியில எல்லாரும் கலந்து நம்மளால முடிஞ்ச சப்போர்ட் அண்ணாவுக்கு தரணும். அண்ணா அவர்களை வந்து தலைமை உரை ஆற்ற வருக வருக என வரவேற்கிறேன். அது மட்டும் இல்ல, அவரு பொறுத்த வரைக்கும் tamil சார்ந்து நேற்று வந்து எனக்கு போன்ல பேசும்போது நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாம் நார்த் இந்தியாக்காரன் தான் நீங்க டாப் போஸ்டிங் இருக்கான். தமிழே தெரியாத வந்து நம்மள வந்து பல விதமா இது பண்றானுங்க. அவங்களுக்கு நம்ம tamil இயக்கம் மூலியமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஜியோ போட்டு tamil முழுக்க தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த சீட்ல உட்காரணும், தமிழர்களுக்கு தான் அந்த சீட்டு கொடுக்கணும் அப்படின்றத வந்து வலியுறுத்தி அண்ணா வந்து பேசினாரு. நாம வந்து தனிப்பட்ட மனிதனா நம்ம வந்து இருக்கிற உணர்வுகளை ஒரு இயக்கம் மூலியமா தான் நம்ம கொண்டாட முடியும், அது tamil இயக்கம் மூலியமா தான் கொண்டாட முடியும் அப்படின்னு நாங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதெல்லாம் கண்டிப்பா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இதே மாதிரி பாத்தீங்கன்னா நான் வந்து பல்வேறு போட்டித் தேர்வு நடத்திக்கிட்டு இருக்கேன் தொண்ணூத்தி நாலுல இருந்து முப்பது வருஷமா. போன ஆட்சியில நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா நிறைய நார்த் இந்தியாவில இருந்து நம்ம tamil டிஎன்பிஎஸ்சி எல்லாம் போஸ்டிங் வந்துட்டாங்கன்றதுலாம் நியூஸ் நிறைய வந்துட்டு இருந்தது. அப்போ உடனே நாங்க என்ன பண்ணோம்னா, அப்ப tamil அப்படின்னு ஒரு பாடத்தை பாஸ் பண்ணிட்டாதான் மற்ற பேப்பரே வேல்யூஷன் பண்ணணும். ஏன்னா நெட் எக்ஸாம்ல வந்து பேப்பர் ஒன் பேப்பர் டூன்னு இருக்கு. பேப்பர் ஒன் பாஸ் பண்ணாதான் அவன் சப்ஜெக்ட் பேப்பரே வேல்யூஷன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் போடணும்னா ஒரு tamil அப்படின்றது ஒன்று ஃபர்ஸ்ட் பாஸ் பண்ணணும், அப்புறம் தான் அடுத்த பேப்பரை வேல்யூஷன் பண்ணணுன்றதை வந்து சிஎம்ஆருக்கு நாங்கள் வந்து tamilsangam மூலியமா லெட்டர்லாம் கொடுத்தோம். நிறைய பேருக்கு தெரியாது. அந்த மாதிரி கொடுத்து அவர் வலியுறுத்தும் போது அவர் வந்து நல்ல கருத்தா இருக்குன்னு உடனே எடுத்துக்கிட்டார். சென்ற ஆட்சியில எடுத்துக்கிட்டு அதை வந்து நடைமுறைப்படுத்தி ஜியோ பாஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. இவங்க வந்த உடனே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதணும்னாவே tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பாஸ் பண்ணாதான் மற்ற பேப்பரை வேல்யூஷன் பண்ணுவாங்க, இல்லைன்னா ரிஜெக்ட். எவ்வளவு பெரிய டேலண்டா இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மீடியம் படிச்சு தமிழே தெரியாத நீங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இல்லை. அதே மாதிரி நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து என்ன பண்றோம்னா தமிழ்ல முதலிடம் பிடிக்கிற மாணவர்களுக்கு ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு வந்து விருது கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, அவங்களை உருவாக்குற மாணவர்களுக்கும் அவங்களுக்கு உறுதுணையா இருக்கிற தலைமை ஆசிரியருக்கும் விருது தரோம். அதெல்லாம் வந்து பண்றப்ப என்னாச்சுன்னா, ஃபர்ஸ்ட் டைம் பண்றப்ப எல்லாமே பிரைவேட் ஸ்கூல் தான் இருந்தது, கவர்மெண்ட் ஸ்கூலே இல்லை. இப்போ லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூல் தான், பிரைவேட் ஸ்கூலே இல்லை. அதுக்கு மெயின் காரணம் நாங்க நடத்துன உடனே சிஎம் வரைக்கும் எல்லாத்துக்குமே நாங்கள் லெட்டர் கொடுத்தோம் tamil வளர்ச்சித்துறையிலிருந்து. எதுக்காகன்னா இவ்வளவு சம்பளத்தை கொடுத்து இவ்வளவு கவர்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்து கவர்மெண்ட் பசங்க தமிழ்ல முதலிடம் வராது இருக்காங்க, ரெண்டாவது இடம் வராது இருக்காங்கன்னு சொல்லி இப்ப என்ன ஒரு ஜியோ பண்ணிட்டாங்கன்னா தமிழ்ல முதலிடம் ரெண்டாவது இடம் வந்து பிரைவேட் ஸ்கூல் போடக்கூடாதுன்னு ஒரு ஜியோ போட்டாங்க. அது tamil மீடியம் மாணவர்களுக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் மார்க்னு பாத்தீங்கன்னா மேக்சிமம் tamil மாண tamil மீடியம் பசங்க தான் இருப்பாங்க. அந்த மாதிரி கொண்டு வந்தோம். இப்போ சென்ற ஆண்டு வந்து சேலத்துல மட்டும் நூறு பேருக்கு மேல நூத்தி எட்டு பேர் வந்து தமிழ்ல ஃபர்ஸ்ட் மார்க்கை தொண்ணூ நூறு வந்து ஒருத்தரும் தொண்ணூத்தொன்பது வந்து நூத்தி ஏழு பேர் எடுத்திருந்தாங்க. அவ்வளவு பேருமே கூப்பிட்டு நம்ம விருது வழங்கணும். இந்த ஆண்டு பண்ணும்போது அண்ணா எல்லாமே கூப்பிட்டு மிக சிறப்பாக இன்னும் நான் பண்ணுவோம். ஏன்னா அப்ப வந்து சேலம் மாவட்ட முத்தமிழ்ச்சங்கம் நான் செயலாளர் இருந்தேன். இப்ப நாம வந்து அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தை கொண்டாந்ததுனால தமிழ்நாட்டு அளவில் நம்ம மிகப்பெரிய tamil மாணவர்களை அழைத்து ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு நம்ம விருது தர மாதிரி, அது சேலம் அப்படின்னு இல்லாத சென்னையில பண்ற மாதிரி பண்ணலாம். ஏன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு ஸ்டூடெண்ட்ஸ் அங்க வர மாதிரி பண்ணலாம். இப்ப அந்த மாதிரி எங்களுக்கு எல்லாமே சப்போர்ட் இருந்தா நான் இன்னும் வந்து நிறைய நிகழ்ச்சி பண்றதுக்கு தயாரா இருப்பாங்க. நான் வர மாதிரி சொல்லிட்டாரு, இன்னைக்கு வந்து இந்த இடத்த நான் கட்டி நீண்ட நாள் ஆச்சு, இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சி நம்மளுதுன்னு சொன்னாரு. ஆஹ் ஏன்னா அவருடைய கனவை நான் நனவாக்குறதுக்கான இடத்த எனக்கு அவர் கொடுக்குறாரு. நான் கண்டிப்பா நல்லா பண்ணுவோம். அதே மாதிரி அவர் இன்னும் ஒரு இரண்டு ஆண்டுகள் வந்து இந்த பணியை முடிச்சு வெளியே வந்துட்டு நாட்டு பணிக்கு அவர் வரணும்னு சொல்லி நான் ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சி கூட சொன்னோம். நம்ம இதுக்கு வந்து அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தை வந்து தொடங்கி வச்சது வந்து யாருன்னா கோவி செழியன். அவர் வரப்ப சட்டமன்ற கொறடா வந்தார், அண்ணாவுக்கும் தெரியும். வந்து ஒரு வாரத்திலேயே அவர் வந்து ஆஹ் அப்பயே நான் பேசணும் நீங்க ரெக்கார்டில் இருக்கோம், இவர் அமைச்சர் ஆவாருன்னு சொன்னோம். அவரு வந்து அமைச்சர் ஆகணும்னு போன் பண்ணி பேசுறாரு. உண்மையிலே நான் என்ன தேடி உங்களை தேடி நான் வந்து என்ன தேடி நீங்க வர போறீங்க அப்படின்னாரு. அதே மாதிரி போனோம். கல்வி உயர்கல்வித்துறை அமைச்சர் எனக்கு மிக சிறந்த இடத்துல. அதே மாதிரி எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, நான் கல்வித்துறையை சார்ந்து இருக்கிறதுனால உயர்கல்வித்துறை அவர் கிடைச்சது. ஸோ இருக்கிற இந்த நேரத்தை நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளால கல்வித்துறைக்கு அவரை பயன்படுத்தி என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணுன்ற எண்ணத்துல அவரை தொடர்ந்து போயிட்டு இருக்காரு. அந்த மாதிரி அண்ணாவுமே வருங்காலத்துல ஒரு ராஜ்யசபா எம்பி ஆக போறாரு. எனக்கு அவருக்கு தான் தெரியும்.
ஏன்னா ரெண்டு வருஷம் பதவி முடிச்சுட்டு வந்து இப்போ அவங்க உட்கார்ந்தாருன்னா அவருடைய எண்ணங்கள் பிரதிபலிப்பா இருக்கும். மக்களுக்கு சேவையே பண்ணணும்னா நாம் வந்து என்னதான் உயர் அதிகாரி அதிகாரியா இருந்தாலும் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பண்ண முடியும். மேல இடத்துல என்ன சொல்றாங்களோ அதை தான் செயல்படுத்த முடியும். அதே வந்து அதை கிரியேட் பண்ணக்கூடிய இடத்துல போய் உட்காரணும், அண்ணாலாம் வரணுன்றதை வாழ்த்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிக சிறந்த ஆண்டா அமையணும். ஃபர்ஸ்ட் ஓகேங்க. அப்போ நான் எஸ்பி மோகன் ஐயா அவர்கள் வந்து சேலம் மாவட்டத்தில் கண்காணிப்பாளர், அதாவது எஸ்பியா இருக்காரு. அவர் இருக்கிறப்ப நிறைய, அதாவது இப்போ இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா நாம் வந்து ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு மேல போனவங்களை வந்து பார்த்தா அவங்களுக்குன்னு ஒரு தனி இது இருக்கும், குறிப்பிட்ட இடத்துக்கு கீழே இறங்கி வர மாட்டாங்க. அப்படிலாம் அவர் கிடையாது. மிகவும் எளிமையானவர். எந்த ஒரு சூழலிலும் நம்ம வந்து ஒரு சட்ட ஆலோசகமாகட்டும் மற்ற எந்த ஒரு சமுதாயத்தை பத்தி கேட்டோம் அப்படின்னா கல்வி கல்வித்துறையில பல இடத்துல அவர் சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க. மாணவர்களை வந்து கீழ் மட்டத்திலேயே வந்து ஒழுக்கத்தையும் அவங்கள வந்து எல்லா விதமான பழக்க வழக்கத்தை நல்லா கொண்டு வந்தா மேல நல்லா வர முடியும் அப்படின்றத நிறைய இடத்துல அவர் ஸ்பீச் கொடுத்துருக்காரு. ஆஹ் அதே மாதிரி அவருமே வந்து இன்னைக்கு, ஏன்னா நியூ இயர் அப்படின்னாவே அவங்களுக்கு எல்லாமே நிறைய வந்து பாக்குறவங்க, நிறைய அவங்கள வாழ்த்துறவங்க, நிறைய இடத்துக்கு அவங்க கலந்துக்கணும். இருந்தாலும் தமிழ் நிகழ்ச்சி நம்ம நிகழ்ச்சி அப்படின்னாவே நான் லாஸ்ட் டைம் பார்த்தோன்னே சொல்லிட்டாரு, நீங்க எப்போனாலும் கூப்பிட்டா வந்துடும் அப்படின்ட்டாரு. அது மாதிரி இன்னைக்கு முதல் ஆளா நான் பத்தரை மணி, ஏன்னா ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல உயர்த்து, ஏன்னா ஒரு தலைவன் அப்படின்றது என்ன சொல்லுவாங்கன்னா அவரு சரியா இருந்தா கீழே இருக்கவங்க எல்லாமே சரியா இயங்குவாங்க. அந்த மாதிரி ஒரு தலைமை பண்பு எஸ்பியா இருக்காருன்னா அத்தனை போலீஸும் அத்தனை கீழே இருக்கவங்க எல்லாமே சரியா இயங்கணும் அப்படின்னா இன்னைக்குமே அவருக்கு எடுத்துக்கிட்டா இன்னைக்கு நம்ம பதினொரு மணிக்கு நிகழ்ச்சின்னா பத்தரை மணிக்கு வந்து இங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆளா வந்திருக்காரு. உண்மையிலேயே அகில இந்திய தமிழ்ச்சங்கமும் எனது சார்பாகவும் உங்கள் அனைவரும் சார்பாகவும் ஐயாவுக்கு வந்து வாழ்த்துக்களையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிக சிறந்த ஆண்டா அவருடைய எல்லா முயற்சிகளும் எல்லா குடும்ப வளர்ச்சி உடல் எல்லாமே சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். வந்து சிறப்புரையாற்ற வருக வருக என வரவேற்கிறேன். அதற்கு முன்பு அகில இந்திய தமிழ் சங்கம் சார்பாக யூனிக் அகாடமி அவர்கள் சார்பாக அவரை பொன்னாடை போர்த்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டு மிக சிறப்பான ஆண்டு அமைய நமது செயற்பொறியாளர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்.
நன்றி.
tamilsangam யூனிக் அகாடமி நடத்தும் ஐம்பெரும் விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் எனது நெருங்கிய உறவினரும் சேலம் மாநகராட்சியின் செயற்பொறியாளர் திரு பழனிசாமி அவர்களை இந்த இருபது இருபத்தஞ்சி இந்த புத்தாண்டில் வந்து அவருக்கு வந்து என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு, அவர் வந்து கோவிந்த கோவிந்தராஜ் சொன்ன மாதிரி ஒன்னே பதவி உயர்வு பெறணும் அல்லது ராஜ்யசபா எம்பி ஆகணும், ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு வரலாறு படைக்கணும். அந்த இந்த ஆண்டு அவருக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும் என்று கருதுகிறேன். கோவிந்தராஜ் பற்றி சொல்லணும்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே கோவிந்தராஜ் தெரிஞ்சிருக்கும். அவர் ஒன்றும் ஒரு பெரிய ராயல் ஃபேமிலியிலேருந்து வரல, சாதாரண ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து வந்து சேலத்தில் வந்து ஒரு கோச்சிங் சென்டர் நடத்துகிறாரு. இந்த கோச்சிங் சென்டர் வந்து கிட்டத்தட்ட சகோதரர் பிரின்சிபால் சொன்ன மாதிரி எத்தனை ஆறாயிரம் பேர், முப்பதாயிரம் பேர், thirty thousand government and நான் கவர்மெண்ட் சர்வன்ட்ஸை உருவாக்கியிருக்காரு. இது சாதாரண காரியம் கிடையாது. இது சாதாரண காரியம் கிடையாது. ஆசிரியர்கள் மாணாக்கர்களை உருவாக்குறாங்க. அந்த மாணாக்கர்களை அரசு பணியில் அரசு பணியில் சேர்ப்பதற்கு கைடு கைடன்ஸ் கொடுத்து ஒரு பெரிய ஒரு சேவை செஞ்சிட்டு இருக்காரு. அது இல்லாம இப்ப உள்ள குறுக்க நுழைஞ்சிட்டாரு. எதுல? தமிழ் வளர்க்கறதுல. தமிழ் வளர்க்கறதுல வந்து நம்ம தாய்மொழி வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம இப்ப குழந்தைங்க, நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்க என்ன பண்ணுது? அப்பான்னு கூப்பிடுறதில்ல, டாடி மம்மி. இன்னும் கொஞ்ச நாள் போனா தமிழ் எங்க இருக்குன்னே தெரியாது. நம்ம மொழியை விட உலகத்திலேயே தொன்மையான பழமை பழமை வாய்ந்த மொழி எங்கேயுமே கிடையாது. தமிழ் மொழி வந்து கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த குடி. அந்த மொழியை வளர்க்கறதுக்கு அவருக்கு ஒரு காடு கிஃப்ட் கொடுத்துருக்காரு அப்படிதான் சொல்லணும். அவர் மூலமா தமிழை வளர்த்துட்டு இருக்காரு. சேலத்தில் மட்டும் வள வளர்க்கல, தமிழ்நாடு முழுக்க பிரான்ச் ஓப்பன் பண்ணிட்டாரு. அது இல்லாமல் அகில இந்திய அளவில் பண்ணியிருக்காரு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க இருக்கிற எல்லா அனைவருமே பெரியவர்கள், சான்றோர்கள், தாய்மார்கள். இந்த புத்தாண்டு வந்து நமக்கு புத்தாண்டு கிடையாது, ஆங்கிலேயருடைய புத்தாண்டு. இருந்தாலும் இதை வந்து இந்த புத்தாண்டை வந்து உலகத்தில் அத்தனை பேருமே கொண்டாடுறாங்க, செலிப்ரேட் பண்றாங்க. நேற்று நைட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிட்டிலையும் பயங்கரமாக கூட்டம். நைட் பன்னெண்டு மணிக்கு கேக்கை வெட்டி பட்டாசு வெடிச்சு, அது இல்லாமல் பெரிய பெரிய சிட்டியில் பார்த்தீங்கன்னா டூ வீலர் ரேஸ் பண்ணுவானுங்க. திருப்பூரில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு மட்டும் முப்பத்தொன்னாவது நைட்டு ஒரு பத்து பதினஞ்சு ஆக்சிடென்ட் ஆகும். ஆக்சிடென்ட் ஆகும், கேஷுவாலிட்டி வந்துடும், ரெண்டு மூணு பேர் இறந்து போயிடுவான். குடிச்சு விட்டு திமிரு, மது மது அப்புறம் ரேஸ். சி ஒரு நான் அரூர்ல டிஎஸ்பியா இருந்தேன்.
ரெண்டாயிரத்தி எட்டு அல்லது ஒன்பது நினைக்கிறேன், தமிழ் புத்தாண்டு பிறக்குது. பன்னெண்டு மணிக்கு ஒரு பதினஞ்சு இருபது பசங்க ரோட்ல கேக் வெட்டுறான். கேக் வெட்டிட்டு மண்டி போட்டுட்டு நக்கிறான் நாக்கில். Don't mistake me. நான் வண்டியிலிருந்து நான் எங்கள் டிரைவர் சாட்டை எடுத்து வெளுத்தேன். ஒருத்தனா பறந்துட்டான். இதுவா கலாச்சாரம்? அத்தனை பேர் தண்ணி. நியூ இயர் கொண்டாடலாம், அதுக்கு ஒரு வரமுறை இருக்குது, ஒரு முறை இருக்குது. சி, என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம், போதை கலாச்சாரம்னா இது இது மது விட்டுருங்க, ட்ரக்ஸு அது வந்து கண்ட்ரோல்லாம் போயிட்டு இருக்கு. அதை குழந்தைகளை கண்ட்ரோல் பண்றது நம்மளுடைய பொறுப்பு. பர்டிகுலரா இந்த பிரைவேட் ஸ்கூல் படிக்கிற பசங்கக்கிட்ட அந்த இல்லை பழக்கம் இல்லை. கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்க அத்தனை பேரும் பெரும்பாலானவர்கள் கல்லூரி மாணவர்கள் addicted for drugs. Once drugs அடி அடிமை ஆயிட்டானா அவன் வாழ்க்கை அவுட், எல்லாமே போயிடும், என்ன நடக்குதுன்னே தெரியாது. அதை கண்ட்ரோல் பண்ணணும். நமக்கெல்லாம் கட்டுப்பாடு இருக்குது. நமக்கு வந்து அதை வந்து சப்போஸ் இப்போ என்ன பண்ணாங்கன்னா, ஒருத்தரை ஒரு இடத்துல கஞ்சா வைக்கிறான்னா நாம பார்த்து உடனே போலீஸ் தகவல் சொல்லணும், அதை கட்டுப்படுத்தணும். இந்த ட்ரக்ஸ்லேருந்து விடுபடுறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி குழந்தைகள் எல்லாத்தையுமே நல்லா படிக்க வச்சு நல்லா ஆசான் ஆகிறதுக்கு அவனை இப்போ இருந்து இன்டியூஸ் பண்ணணும். சும்மா வாத்தியார், டாக்டர், இன்ஜினியர், நீட்டு இந்த வேலையே இருக்கக்கூடாது. ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்குங்க, யூபிஎஸ்சி எழுத சொல்லுங்க, குரூப் ஒன்று எழுத சொல்லுங்க. நம்ம மாவட்டத்தில் எத்தனை டாக்டர்ஸ் இருக்காங்க? ஆயிரக்கணக்கான டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. எத்தனை இன்ஜினியர் பொறியாளர் இருக்கிறாங்க? பொறியாளர் இருக்காங்க. அவர் தப்பாக நினச்சக்கூடாது. எங்கள் கிராமத்தில் ஐநூறு பேர் இருக்கான், ஆயிரம் பேர் இருக்கான், கணக்கே இல்லை. பட் கலெக்டர் எத்தனை பேர் இருக்காங்க? விரல் விட முடியாது. ஐபிஎஸ் எத்தனை பேர் இருக்காங்க? ஐஆர்எஸ் எத்தனை பேர் இருக்காங்க? அவங்கள படிக்க வச்சு இந்த கலெக்டருக்கு இருக்கிற மரியாதை வேற யாரும் கிடையாது. Collector is the king in the district. ஒரு மாவட்டத்தினுடைய அரசனே அவர் தான். அத்தனை டிபார்ட்மெண்ட் அவர் கண்ட்ரோல் இருக்கு, எக்ஸப்ட் ஜுடிஷியல். அப்ப எதுக்காக அவர் கிங்னா என்ன பண்ணா, we can do any wonders or thunders. அவ்வளவு சேவைகள் மக்களுக்கு செய்யலாம், அவ்வளவு அதிகாரம் இருக்கு. அதனால குழந்தைகளை வந்து சும்மா படிக்க வைக்கும் போதே இந்த பையன் டை கட்டிக்கிற பையன்லாம் ஐஏஎஸ் ஆகணும், அந்த பாப்பா இவங்க ரெண்டு பாப்பும் ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆகணும். அதை அவங்க மனசுல ஊக்குவிக்கிறது வந்து தாய்மார்கள். தாத்தா பாட்டி என்ன பண்ணாங்க பாரு, இவங்க ரெண்டு இந்த பொண்ணை எப்படி பெரிய ஆளாக்கிடுவாங்க.
சி, அதுதான் பெற்றோருடைய கடமை. நடராஜ் எப்போ வந்தான்னு தெரியல, வந்து பின்னால் உட்காந்துட்டாரு.
நாகராஜ்
நாகராஜ், எஸ்.
வணக்கம் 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 வாங்க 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 நாகராஜ், முன்னாடி வாங்க வாங்க முன்னாடி வாங்க
இந்த விழாவில்
வாங்க நாகராஜ்.
என்னை பங்கேற்ற அழைத்த நமது சகோதரர் கோவிந்தராஜ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி நம்ம என்ஜினியர் பழனிசாமி இருக்காரு இல்லைங்களா, நிறைய சமூக தொண்டு அவரால் முடிஞ்ச அவருடைய பவரை வந்து மேக்சிமம் எக்ஸசைஸ் பண்றாரு. மேக்சிமம் நல்லதுக்காக, நல்லதுக்காக இருக்கட்டும்.
இங்க குருநாதருக்கு தான் இருக்காரு. எங்க குருநாதருக்கு தான்
சி கோவிந்தராஜ் கோவிந்தராஜ் சொன்னாரு, ஒரு கட்டடத்துக்கு அனுமதி கொடுத்தாருன்னு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அவர்கிட்ட please note, E please note, ஒரு கார்பரேஷன்ல அல்லது முனிசிபாலிட்டியில டவுன் பஞ்சாயத்துல ப்ளூ பிரிண்ட்டுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். கையூட்டு இல்லாமல் நல்லா பாத்துங்க, எப்படி அவங்க ஆளுக்கு பணம் கேட்டுருவான்னு சொல்லிட்டு அவர் என்ன முன்னாடி பிள்ளையார் சொல்லி போடுறார், இவர் நாட்டுக்காக உழைத்திருக்கிறார் அப்படின்னா என்ன, ஒண்ணும் இல்லாம உடனே போட்டு கொடுங்க, அதுதான் சர்வீஸ். இல்லைன்னா ஒரு வாரம் பத்து நாள் ஒரு மாசம் நடக்கணும், தெரியும்.
அந்த மாதிரி உடல் ஊனமுற்றவருங்க, திருநங்கைகள் அவங்கள அன்னைக்கே ஆர்டர்.
எஸ்,
ஆமா சார், உடல் ஊனமுற்ற திருநங்கைகளை வந்து அலைய விடுவாங்க, நாங்களாம் உடனே போட்டுக்கணும் திருநங்கை. அதே மாதிரி பிலோ பாவர்ட்டி ஆயிரத்தி இரநூறு கீழே இருக்காங்க பிபிஎல், அவங்களுக்கு உடனே ஆர்டர்.
இந்த பணி தொடரட்டும். இறைவன் உங்களுக்கு நீண்ட ஆயுளை வழங்குவார். நன்றி, வணக்கம்.